எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜித் தொழுகையில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டால் நம் துவா அனைத்தும் நிறைவேறும். மிகவும் சிறப்புக்குரிய துவா இது. லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் வ அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்லா வலா குவத்தா இல்லா பில்லா. இந்த கலிமாவை ஓதிவிட்டு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் ஸலவாத்தும் ஓதிவிட்டு இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்மா லக்கல் ஹம்து அன்த வாஹிமுஸ் சமாவாத்தி வல்லரசி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து அன்த நூறு சமாவாத்தி வல்லரசி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து அன்த மலிகுஸ் சமாவாத்தி வல்லரசி வமன் ஃபீஹின்னா வலக்கல் ஹம்து அன்தல் ஹக்கு வலி ஹா ஆ கா ஹக்கு வா ஹவுலுகா ஹக்கு வல் ஜன்னாத்து ஹக்கு வன்னாரு ஹக்கு வ நபியூனா ஹக்கு வ முஹம்மதுன் ஹக்கு வஸ்ஸாஹாத்து ஹக்கு. அல்லாஹும்ம லகா அஸ்லம்து வபிகா ஆமன்து வ அலைகா தவக்கல்து வ இலைகா ஆனப்து வபிகா ஹாசம்து வ இலைகா ஹாஹம்து ஃபக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா ஆலன்து வமா அன்த ஆலமு பிஹி மின்னி அன்தல் முகத்தீமு வ அன்தல் முஅக்கிரு லா இலாஹா இல்லா அன்த வலா இலாஹா கைருகா. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே உரியது. நீயே வானங்களையும் பூமியையும் அவற்றில் உள்ளவற்றையும் நிலைநிறுத்தி வைப்பவன். மேலும் எல்லா புகழும் உனக்கே. வானங்களும் பூமிகளும் அவற்றிலிருக்கும் நீயே ஜோதியாகவும் அதிபதியாகவும் இருக்கிறாய். நீயே உண்மை, உன் சொல் உண்மை, உன் சுவர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, இன்னும் நபிமார்களும் உண்மை, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மை, கியாமத் நாளும் உண்மை. எங்கள் இறைவா, நான் உன்னை வழிபட்டேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன், உன் மீது நம்பிக்கை வைத்தேன், உன்னளவில் மீண்டேன், உன்னை கொண்டு வழக்காடினேன், உன்னையே நீதிபதியாக்குகிறேன். எனவே எனக்கு நான் முன் செய்ததையும் பின் செய்ததையும் என் செயலை அறிந்திருக்க எல்லா மற்ற பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. நீயே இறைவன், வணங்குவதற்குரிய இறைவன் உன்னைத் தவிர வேறு யாரும் இல்லை. இந்த துவாவின் அர்த்தமாகும். இந்த துவாவை ஓதி நமக்கு தேவையான துவாவையும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். இந்த துவாவிலே எல்லாமே அடங்கி விடுகிறது. இந்த துவா மிகவும் சிறப்புமிக்க துவாவாகும். தஹஜித்துக்கு முன் இந்த துவாவை நாம் ஓதி வர வேண்டும். நம்மால் முடிந்தால் சூரா அல் இம்ரானின் கடைசி வசனங்களை ஓதுவது மிகவும் சிறந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு அக்பர் 10 முறை, அல்ஹம்துலில்லா 10 முறை, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி 10 முறை, சுபானல் மலிக்கல் குத்துஸ் 10 முறை, அஸ்தக்ஃபிருல்லா 10 முறை ஓதிய பிறகு அல்லாஹும்மா இன்னி அவுசுபிகா மின் ஜீஹித் துனியா வா ஜீஹி யௌமல் கியாமத். இந்த துவாவின் பொருள்: அல்லாவே, இம்மை மறுமையிலும் துன்பத்திலும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இவை எல்லாவற்றையும் ஓதிவிட்டு தஹஜித் தொழுகை தொடங்க வேண்டும். இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழ வேண்டும். 8 ரக்காத் வரை தொழுவது மிகவும் சிறந்தது. நம்மால் முடிந்த அளவும் தொழுது கொள்ளலாம். அல்லாவிடம் இவ்வளவு சிறப்புமிக்க துவாக்களை ஓதிவிட்டு தொழுது நாம் அல்லாவிடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். துன்பம், கவலை, நோய் ஆகியவற்றிற்கும் நாம் அல்லாவிடம் துவா செய்து கேட்கலாம். எல்லாவற்றையும் சிறந்த இந்த தஹஜ்ஜுத் தொழுகையில் நாம் அல்லாவிடம் துவா கேட்டால் உடனே நிறைவேறும். ஆகவே நாம் இவ்வளவு சிறப்பு மிக்க துவாக்களை கேட்டு அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா. ஆமீன்.